வணக்கம் குமரி மக்களே, நாம இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய குதூகல கொண்டாட்டத்தை பார்க்க போறோம். வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இனி உள்ளே போய் பார்க்கலாம். நான் இங்கே வரும்போது சாயங்காலம் ஒரு 7 மணி இருக்கும். அப்போது வெளியே கொஞ்சம் இருளாகத்தான் இருந்தது. ஆனா இங்கே வந்து பார்த்தபோது இந்த லைட்ல இரவு கூட பகலாத்தான் மின்னுது. பாருங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். பாத்தீங்களா, டான்சிங் கார் சூப்பரா இருக்கு. ஆனா நீங்க வந்து இதுல ஜாலியா ஏறணும்னா 80 ரூபா டிக்கெட் கொடுத்து ஏறிக்கோங்க. ஜம்பிங்னா பிடிக்காத பிள்ளைங்களே இருக்க மாட்டாங்க. பாத்தீங்களா, வீட்டிலேயே நம்ம கட்டில்ல பிள்ளைங்க ஜம்பிங் போட்டு வந்து விழுந்துடுவாங்க. ஆனா இங்க பாருங்க, அவங்களுக்கு எதுவுமே செய்யாது. ரொம்ப ஜாலியா கொண்டாட்டமா ஜம்ப் பண்றாங்க. இங்க வந்தா நீங்க இந்த ட்ரெயின்ல ஏறி ஜாலியா சுற்றலாம். இதுவும் 80 ரூபா டிக்கெட் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா இங்க கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்பவும் ஆட்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வர்றாங்க பாருங்க.
பாருங்க, பலூன். அதோ அங்கே தெரிகிறது ஃபேன்சி ஸ்டோர். இதோ இந்த பக்கம் சர்பத்து, டீ ஸ்டால், அப்புறம் பானிபூரி, ஐஸ்கிரீம் பார்லர், சுட சுட பஜ்ஜி, சாயை என எல்லா கடைகளுமே இங்க உள்ளே போட்டிருக்காங்க. இதோ game விளையாடணும்னா இங்க வந்து game விளையாடலாம். ஏராளமான game போட்டிருக்காங்க.
இது எவ்வளவு டிக்கெட்டு? 30 ரூபா.
இது வெறும் 30 ரூபா தான். உங்க பிள்ளைங்க இந்த கார்ல ஜாலியா சுத்தலாம்.
இதுவும் 30ஆ? 50.
பைக்ல 50 ரூபா கொடுத்தா உங்க பிள்ளைங்க பைக் ஓட்டலாம். இங்க ஒரு விளையாட்டு போட்டிருக்காங்க. ஆனா நான் வரும்போது இதுல யாருமே இல்லை. அதனால இதை ஆன் பண்ணாம அப்படியே போட்டிருக்காங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஆனா யாருமே இதுல வரல. இங்க வந்து உங்களுக்கு 30 ரூபாய்க்கு மூணு பால் தருவாங்க. அந்த மூணு பாலையும் எடுத்து அதோ அங்கே அடுக்கி வைத்திருக்கிற அந்த டம்ளரை ஒன்றுமே இல்லாதவாறு நாம கீழே தள்ளி விடணும். அப்பதான் உங்களுக்கு பரிசு கிடைக்கும்.
மூணு பால் 30ஆ?
அவங்களுக்கு பரிசு கிடைக்கல, இனி இவங்களுக்கு கிடைக்குமான்னு பார்ப்போம்.
முதல் பந்தை எறிய போகிறார். பாருங்க, எதுவுமே இல்லை. இவங்களுக்கும் கிடைக்கல. இதுவும் அந்த மாதிரியான விளையாட்டு தான். அப்புறம் இது வந்து இந்த பலூனை ஒரு கண் தருவாங்க, அதை எடுத்து ஷூட் பண்ணணும். இங்கே வந்து நிறைய பறவை ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா நான் வந்தபோது இங்கே உள்ளே யாரையும் அனுமதிக்கவில்லை, வெளியே லாக் பண்ணி இருந்தாங்க. இது நீங்க இப்ப பாக்குறதும் 80 ரூபா டிக்கெட் தான். கண்டிப்பா எல்லாருமே இங்க வாங்க, வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இந்த திடல் வந்து புதுக்கடையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் நித்திரவிளையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிற கணபதியான்கடவு பாலத்தின் அருகில் அமைந்திருக்கிறது. இது வந்து வருகிற 19ஆம் தேதி வரை திறந்திருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.